அனைவருக்கும் காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை சார்பில் 24-25ஆம் ஆண்டில் மாநில அளவில் சிறந்த பட்டு மற்றும் பருத்தி ரகங்களில் நெசவாளர் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். முதல் 3 விருதுகள் 5 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம் என பரிசு தொகை வழங்கப்படுகிறது. சிறந்த வடிவமைப்பாளர்களுக்கான விருது 1 லட்சம், 75,000, 50,000 என 3 விருதுகள் வழங்கப்படுகிறது. சிறந்த இளம் வடிவமைப்பாளர்கள் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட 3 விருதாளர்களுக்கு தலா 1 லட்சம், 75,000, 50,000 என விருது வழங்கப்பட உள்ளது. மொத்தம் 13 விருதாளர்களுக்கு 23.75 லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. 24-25ஆம் ஆண்டிற்கான மாநில அளவில் விருது பெற்ற நெசவாளர்களுக்கும் வடிவமைப்பாளர்களுக்கும் காசோலைகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். 2024-25 ஆண்டிற்கான மாநில அளவிலான சிறந்த நெசவாளர் விருது பட்டுப்பிரிவு திரு எம் கோபிநாதன் முதல் பரிசு ரூபாய் 5 லட்சம். திருமதி we Rajalakshmi இரண்டாம் பரிசு இருவர் 1,50,000. திரு பி கௌரி 1,50,000. மூன்றாம் பரிசு இருவருக்கு திரு ஜி மாலா ரூபாய் 1 லட்சம். திரு எஸ் ராஜவேல் மூன்றாம் பரிசு ரூபாய் 1 லட்சம். சிறந்த நெசவாளர் விருது பருத்தி பிரிவு திரு ஆர் பாஸ்கரன் முதல் பரிசு ரூபாய் 5 லட்சம். திரு எஸ் ராஜன் இரண்டாம் பரிசு ரூபாய் 3 லட்சம். திரு பி கந்தசாமி மூன்றாம் பரிசு 2 லட்சம்.
சிறந்த வடிவமைப்பாளர் விருது பெறுவோர் திரு அப்புசாமி கிருஷ்ணன், முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம். திரு வி கண்ணன், மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000. சிறந்த இளம் வடிவமைப்பாளர் விருது பெறுவோர் திரு எஸ் எஸ் விமல், முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம். செல்வி ஆர் மதுமிதா, இரண்டாம் பரிசு ரூபாய் 75,000. செல்வி மோனிகா, மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000.
இது முதல் பரிசு பட்டு ரகத்தில் சார். வேளாண்மை ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இதில் இருக்குது சார். அது வந்து காட்டன் ரை வெரைட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் 5 லட்சம் கொடுத்தாங்க சார். காட்டனில் அந்த கோயிலோடைய வடிவமைப்பு சார். இதெல்லாம் செகண்ட் ப்ரைஸ், இது ரெண்டும் ஷேர் பண்ணுது. தேர்ட் ப்ரைஸ் இது ரெண்டும் ஷேர் பண்ணுது
சார், இது வந்து காஞ்சிபுரம் 2 பரிசு இருவருக்கு கொடுத்திருக்கிறோம் சார். இதுல வந்து பிட்னி கோர்வை நெசவு பயன்படுத்தி நெஞ்சிருக்காங்க. அது மாதிரி சோழகால சிற்பமான ரிஷப குஞ்சரம், யானையும் ரிஷபமும் இருக்கு. நம்ம பார்க்கிற விதத்துல காளை மாடு இருக்கும். இந்த சைட்ல பார்த்தோம்னா யானை வந்து நமக்கு தெரியும். அது மாதிரி வந்து இது திருபுவனம் பட்டு இரண்டாம் பரிசு. இதுல வந்து 7 வண்ணங்களை பயன்படுத்தி வானவல் வண்ணங்கள் பயன்படுத்தி நம்ம நெஞ்சிருக்கோம். அது மாதிரி பட்டு பிரிவில் வந்து மூன்றாம் பரிசு இருவருக்கு கொடுத்திருக்கோம். அதுல வந்து இது வந்து முகூர்த்த சேலை. இதுல வந்து 4 குதிரைகள் வந்து 4 பக்கமும் இருக்கிறதாகவும் அதுல வந்து மலர்கள் சூழ்ந்து இதுல நெற்றி இது மயில்கண் டிசைன்ஸ் வந்து இருக்கு. இது வந்து மென்பட்டு சேலை, கோயம்புத்தூர் மென்பட்டு சேலை. இதுல டர்னிங் பார்டர் தான் இதனோட சிறப்பு. அது மாதிரி வந்து பருத்தி பிரிவில் வந்து முதல் பரிசு பெறும் சேலை வந்து ராமநாதபுரம் சுவாமியுடைய மூன்றாவது பிரகாரம். இதுல வந்து 9 வண்ணங்களை வந்து பயன்படுத்தி 3D எஃபெக்ட்ல நெசவாளர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 52,000 முறை தன்னுடைய கால்களையும் கைகளையும் வந்து அசைச்சு இந்த டிசைனை வந்து நெசவு பண்ணி 52,000 முறை. ஆமாங்க சார். சார் இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 5,000 வரும் சார். ஆமாங்க சார், காட்டன் புடவை சார், காட்டன் சார். இது வந்து ஒரு 25,000 வரும் சார். இது காஞ்சிபுரம் பட்டுங்க சார். இது வந்து ஒரு 30,000 வரும் சார். இது வந்து ஒரு 28,000 அது மாதிரி வருங்க சார். இது வந்து முகூர்த்த சேலைங்க சார். இது ஒரு 35,000லேருந்து 35,000 கிட்ட வருங்க சார். இது அது மாதிரி வந்துங்க சார். இரண்டாவது பரிசுங்க சார். இது தமிழ்நாட்டினுடைய வரைபடம். நம்ம வந்து அந்த வரைபடம் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி தமிழ்நாட்டின் சின்னங்களான வரையாடு, செங்காந்தல் மலர், கபடி விளையாட்டு, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை, இதை எல்லாத்தையுமே வந்து தத்ரூபமாக நெசவு பண்ணியிருக்காங்க. இது வந்து கோரா காட்டன் சேலை, அதாவது காட்டனும் பருத்தியும் சேர்ந்த சில்கும் சேர்ந்த ஒரு சேலை. இதுல வந்து மைக்ரோ, அதாவது ஜியாமெட்ரிக்கல் டிசைன் சார்.
2024-25 ஆண்டிற்கு மாநில அளவிலான சிறந்த நெசவாளர் விருது, மாநில அளவிலான சிறந்த வடிவமைப்பாளர் விருது மற்றும் மாநில அளவிலான சிறந்த இளம் வடிவமைப்பாளர்கள் விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட விருதாளர்களுக்கு ரொக்க பரிசுக்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி இந்நிகழ்ச்சியினை சிறப்பித்து தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த நமது மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை செயலாளர் அவர்களுக்கும் கைத்தறித்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.